ஏய் அம்மா, என்னம்மா கொரட்டை விடுறாரு? தூங்க முடியுதா அந்த மனுஷங்கிட்ட?
வா வா, யாரும் இல்ல. அவங்க சொன்ன மாதிரி யாரும் இல்ல பாஸ். ஆமா, நீ சத்தம் போடாம வா. பாஸ் நல்லா தூங்குறாங்க பாஸ்.
திருடன் திருடன் திருடன்!
எங்க திருடன்? எங்க திருடன்? டேய் கத்தி குடுறா. இந்தாங்க பாஸ். இப்ப நீ என்ன பண்ண நான் தெரிஞ்சுக்கலாமா? நீங்க தானே கத்தி கொடுக்க சொன்னீங்க, அதான். அட கிறுக்கு பயலே.
இதுங்க டம்மி பீஸுங்க போல.
என்ன இவ திருடங்களே அடிச்சுட்டா? என்ன பாஸ் அந்த பொம்பளை கிட்ட அடி வாங்கிட்டீங்க? அப்ப நம்மளும் போய் அடிப்போம். இந்த பாய் வேற. வசந்தி நீ தள்ளு, அவனுங்களை நான் பாத்துக்கிறேன். டேய் யாருடா நீங்க? ஒழுங்கா ஓடிருங்க. ஒழுங்கு மரியாதையா நடந்துக்கோங்க எங்க கிட்ட, இல்லைன்னா குத்திருவோம்.
நாங்க கத்திருவோம்.
கத்தாங்க வாய் இருந்தா தானே கத்திய வச்சு வாயிலேயே குத்திருவேன். வாயை மூடு. டேய் நான் உங்க கை கால்லாம் கட்டி போடுறேன், நீ அந்த பீரோல என்ன நல்லா இருக்கோ அதெல்லாம் எடு. ஆ சரிங்க பாஸ். என்ன பாத்துட்டே இருக்க, நகரு. ஐய் உன் பேக்ல என்ன வச்சிருக்க எடு.
இது ஒண்ணு தூங்கும் போது கூட பேக் கலெக்டாது. என் பேக்ல ஒண்ணுமே இல்ல. சின்ன பிள்ளை பேக்ல என்ன இருக்க போகுது?
என்ன ஓவரா பேசுற, குத்திருவேன். பாஸ் பாஸ் இங்க பாருங்க பாஸ். இது இங்க வச்சுட்டாங்க, வேற ஏதாவது இருக்கான்னு பாரு. இதெல்லாம் என்ன டாலர்ஸ் மாதிரி இருக்கு? டாலர்ஸ் மாதிரி இல்லப்பா, டாலர்ஸ் தான். நான் வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சிட்டு வந்தது. ம் சண்முகம் பெரிய இடம் தான் போல. சரி சரி, இது அங்க வச்சுட்டு வேற ஏதாவது இருக்கான்னு பாரு. சீக்கிரம் போவோம், யாராவது வந்துட போறாங்க. சரிங்க பாஸ். இங்க பாருங்க பாஸ். ஆ இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டை தான். இன்னும் வேற ஏதாவது இருக்கா பாரு. வேற எதுவும் இல்ல பாஸ், நல்லா பாத்துட்டேன்.
ஐயா, எதிர்த்த வீட்ல இதை விட நிறைய பணம் நகைலாம் நிறைய இருக்கு. அங்கேயும் போய் திருடிட்டு போங்கய்யா, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
அட ஏமா, அந்த அம்மா சொல்லிதான் நாங்க இங்கேயே வந்தோம்.